பிரியாணி எப்படி ஆரம்பிக்கிறோம்னா, முத முத பாசுமதி ரோட்டில் எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டிலே.
பாசுமதி அரிசியை பிரியாணியில் அறிமுகப்படுத்திய பிதாமகன், தன் கைப்பக்குவத்தால் சுவையில் கவர்ந்து இழுத்த சமையல் சக்கரவர்த்தி.
நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு பேசும்போது எப்போ தெரியுமா, வெற்றி பெற்ற வேண்டி தான் பேச முடியும்.
விமர்சன கற்களை தனக்கு படிக்கட்டுகளாய் மாற்றிய ஆளுமை.
இன்றைக்கி போட்ட பணத்தை எப்படி எடுக்கலாம்னு தொழில் பண்ணால் தொழிலே கிடையாது. தொழிலை வாழ வைக்க தொழில் பண்ணால் அது நம்மளை வாழ வைக்கும்.
சென்னையில் தொடங்கிய சேலம் RR பிரியாணி நிர்வாக இயக்குனர் திரு தமிழ்ச்செல்வன் மனம் திறக்கும் கிரீடம்.
நம்முடைய கிரீடம் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற அடுத்த செக்மெண்ட் காரணம் ஆயிரம். சார், வாழ்க்கையில் வந்து நம்ம இதுவாகத்தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய காரணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இது போல் ஒரு இன்னைக்கு வந்து RR பிரியாணிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிராண்டாக இருக்குது. அப்படி RR பிரியாணி அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு முதல்ல காரணம் என்ன?
நான் வந்து ஃபஸ்ட்டு பிலால் பிரியாணின்னு தான் வச்சுருந்தேன்.
ஓகே.
இன்றைக்கி அது என் நண்பனுக்கு பல்லாவரத்தில் கொடுத்துட்டேன். எனக்கு வந்து இந்த சிறு வயசில் இத்தனை மதங்களே தெரியாது. நம்ம ஒரு இந்து, அவன் ஒரு இஸ்லாமியன், ஒரு கிறிஸ்டின், அதெல்லாம் அறியாத வயசு எனக்கு. எடப்பாடியில் நான் குக்கிராமத்தில் பிறந்தேன், தெரியாது. சாமினா எல்லாம் சாமி அப்படின்னு நினச்சி வாழ்ந்தேன். பிலாலுன்னு ஒரு நேம் போட்டு ஒரு தள்ளுவண்டி நடத்துகிறேன். அதில் ஒரு இஸ்லாமியர் கேம் ரோடு தாம்பரம் பகுதி அது நான் நடத்துகிறாரு. அவர் வந்து உம்மர் பிரியாணின்னு ஒரு இஸ்லாமிய பேரில் நடத்துகிற இஸ்லாமியர் அவர். அவர் வந்து ஒரு 50 கோழி அவர் கடையில் ஓடும். நான் அப்போ தான் தாம்பரத்தில் போய் 3 கோழியில் உட்காடுறேன். என்ன மதிக்க மாட்டாங்க அந்த கோழி கடையில். இவருக்கு 50 கோழியும் வெட்டிக்கிட்டு இவங்களுக்குள்ளே விளையாண்டுக்கிட்டு அந்த கோழி கடையில் இருக்கிறவங்கெல்லாம் மாமா சட்டு என்னை ரொம்ப காக்கும். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் போய் தான் பிரியாணி போட்டு தள்ளுவண்டி கொண்டு வரணும். அப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த 50 கோழி வெட்டிட்டு தான் எனக்கு 3 கோழி வெட்டுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு ஃபீட்டில் என் கோழி ஏறிக்கிட்டே போகுது. 3 5ஆவது, 5 10ஆவது, 10 5க்கு போகுது, 25 வந்துட்டேன். அப்போ தான் என்னை பார்க்குறாங்க அவங்க, இவன் யார்றான்னு. அப்போல்லாம் வந்தால் அவங்க வெட்டுவாங்க, என்னெல்லாம் பேச மாட்டாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் அவங்க பார்வையில் படுறேன். அப்போ என்ன கிண்டல் பண்ணுறாங்க. ஓ நீ ஏன் பிலாலுன்னு போட்டு நடத்துகிற முஸ்லாமியர் பேரை அப்படின்னு கேட்டாங்க. நீ உன் பேர் போட்டு நடத்துனா ஓடுமா? நீ இதனால தான் பிரியாணி ஓடுதுன்னு. அதனாலலாம் இல்லைங்க, ஒரு பொருள் நல்லா இருந்தால் ஓடும், அதோடைய சுவையும் தரம் இருந்தால். பேரெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது எனக்கு என்னமோ பிலாலுங்கிறது மண்டோட்டில் ஈஸியாக 3 எழுத்து இருக்குன்னு நான் போட்டேன். வேறு அது இஸ்லாமியர்து இந்து இதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படி என்ன கேவலமாக பேசிட்டாங்க. நீ உன் பேர் போட்டு நடத்துவியான்னு. அப்போ தான் யோசித்தேன், இனிமேல் நம்ம பேரை தாண்டா போட்டு நடத்தணும். சரி, தமிழ்ச்செல்வன் பிரியாணி அது என்ன பியூர் பெருசாக போகுது, போர்டு வா, அது பெரிய பேரா.
ஓகே.
சரி, எடப்பாடி பிரியாணி வேண்டாம், அவர் எடப்பாடி சார் பெரிய ஆளாக இருக்கார், எடப்பாடி அப்போ ஒரு எம்பி எம்எல்ஏ எல்லாம் இருந்தவர், நல்லா ஃபேமஸ் எங்கள் ஊரில். அவர் வேறு போட்ட மாதிரி ஆகிடும். வேண்டாம் வேண்டாம், ஏதாவதுன்னா அவர் பேர் பாதிக்கக்கூடாது, எடப்பாடி அது வேண்டாம். என்னடா பண்ணுறதுன்னு இப்படியே நைட்டு ஃபுல்லாக பிளாக் காஃபி போட்டு குடிக்கிறேன். விடிஞ்சேரிச்சு 6 மணி ஆச்சு. பெனால் இல்லைன்னு இன்ஷியல் போட்டு பார்க்குறேன். ஏன் இன்ஷியல், எங்கள் அப்பா இன்ஷியலு எல்லாம் இப்படியெல்லாம் போட்டு போட்டு பார்த்து பார்த்து வரும்போது கடைசியாக ஃபினிஷிங் பண்ணுறேன். சேலம் நம்ம எடப்பாடி வேண்டாம், சேலம் நம்ம மாவட்டம், ஆர் நம்ம அப்பா, சேலம் RR போடு அப்படின்னு உருவாக்கணும் பேர் தான் அது. அந்த இஸ்லாமியர் என்ன சீண்டன வாசி, அவருக்கு தான் அந்த நேரம் thanks சொல்லணும். அவர் தான் அதுக்கு காரணம். அந்த நாளை தான் சேலம் RR உதயமானது.
நம்ம RR பிரியாணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க சிறு வயதுல இருந்து வருவோம், கொஞ்சம் பின்னாடி இருந்து வருவோம். உங்களுடைய இளமை காலம் அப்படிங்கிறது வந்து எல்லா குழந்தைகளும் சந்திச்ச மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு இளமை காலமா இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டோம். நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிறு வயதுலேருந்து வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு விஷயத்த, ஒரு பிராண்டிங்காக ஒரு விஷயத்த பண்றதுக்கு எது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? நல்லா படிச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை நீங்க கடந்து வந்த ஹார்ட் ஒர்க்கிங் முக்கியம்னு நினைக்கிறீங்களா? இல்லை திறமை மட்டும் இருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா?
இதில் ரெண்டு விஷயம் அடங்கியிருக்குது. வறுமை தான் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். வறுமை இல்லைன்னா எதையுமே தேடி இருக்க மாட்டோம். இந்த கல்விங்கிறதே தேடுறதுக்கு காரணம் வறுமை தான். வறுமை நாளைக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் கல்வியே தேடுறோம். இந்த வறுமை தான் எல்லாரையும் பூஸ்ட் பண்ணுது. அந்த வறுமை இருக்கணும், கஷ்டம் தெரியணும் வாழ்க்கையில். கஷ்டம் தெரியும் போது தான் பொருளுடைய அருமை தெரியும். பசி இருந்தால் தான் சுவை தெரியும்பாங்க. பசி இல்லாமல் சாப்பிட்டா சுவை தெரியாது. இந்த வறுமையும் கஷ்டம் தான் மனிதனை இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. நீங்கள் விஞ்ஞானம் இல்லாத காலத்திலே கல்லணை கட்டணத்து கூட அன்னைக்கு அந்த நீர்த்தேக்கம் வேணும், விவசாயம் வேணும் அப்படிங்கிற அந்த வறுமை ராஜராஜ சோழனுடைய வம்சத்தில் உறுத்துது கரிகாலனுக்கு. இப்படியெல்லாம் இருக்கணுங்கிறது அந்த வறுமை தான் எல்லாத்தையுமே உருவாக்குது. அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே அடங்குது. முன்ன ஒரு வெற்றி பெற்ற நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு பேசும்போது எப்போ தெரியுமா, வெற்றி பெற்ற வேண்டி தான் பேச முடியும். கஷ்டப்படுறவன் என்றைக்குமே வந்து பேசிக்கிட்டே இருக்க முடியாது. தொழில் இருக்கிறவன் அப்படி ஒரு உலகமும் இல்லை, எடுக்காது, எடுபடாது.
ம் ம் பேசினாலும் எடுபடாது, யாரும் கேட்க மாட்டாங்க.
அந்த தோல்வி சொல்கிறதுக்கு ஒரு வெற்றி வேணும். அந்த தோல்வியால் தான் அந்த வெற்றியே, அந்த வறுமையால் தான் அந்த வெற்றியே. என்னை பொறுத்தவரை வறுமையும் பசியும் தான் என்னை எந்த அளவுக்கு புஷ் பண்ணுச்சு. அதில் நான் தோண்டு போகாமல் என் சகிப்புத்தன்மையை கடைப்பிடிச்சி எந்த இடத்துல எப்படி இருக்கணும், அடியாக உதையாக வாங்கி மழையாக வெயிலாக புயலாக தாங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, உடம்பெல்லாம் நெருப்பில் வெந்து எல்லா தீக்காயமும் என் உடம்புல இருக்குது. இந்த இடத்துல கூட தீக்காயம் இருக்குது. நெருப்புள்ளே கொட்டிடுச்சு முடி தூக்கும் போது ஒரு மலையில் முட்டியிலேருந்து சைக்கிளில் தூக்கம் தாங்காமல் விழுந்துட்டேன். நைட் 2-1 மணிக்கு கொண்டு போய் தள்ளுண்டி விட்டு 5 மணிக்கு தக்காளி வெங்காயம் வாங்கினா எந்திரிச்சு போகணும். பைசாலாம் இருக்காது. ஒரு நாள் முன்னாடி பொருள் வாங்கி வைக்கலாம், அன்னைக்கு தான். அதில் விழுந்ததில் கல்லே போச்சு. ஒரு நாள் கூட ஓய்வு கிடையாது.
எந்த வயதுல சார் நீங்க வந்து ஊர்ல இருந்து கிளம்பி வரணும் அப்படிங்கிற ஒரு
13 வயசு, 9 வயசில் டீ கிளாஸ் கழுவுறேன். அந்த 4வது முடிச்சுட்டு 5வது போக முடியாமல் ஒரு 4 வருஷம் கழுவிட்டு இருந்தேன். ஒரு 12-13 வயசாச்சு.
நீங்க வாங்கின முதல் சம்பளம் எவ்வளவு இருக்கும்? நீங்க கொத்தவால் சாவடி
முதல் சம்பளம் 4 அணா பேட்டா 1 ரூபா சம்பளம், 1.25 ரூபா எனக்கு. இதுதான் என் முதல் சம்பளம்.
நீங்க வாங்கின இப்போ சாப்பாடு, அந்த கூட சாப்பாடு சொன்னீங்களா, அது எவ்வளவு இருக்கும்?
கூட சாப்பாடு 50 பைசாலேருந்து தொடங்கும். மொத்தமே 2 ரூபா இருந்தால் தான் வயிறு நப்பிக்கலாம். 2 ரூபா வேணும், அது ரொம்ப கஷ்டம் எனக்கு. 3 வேளைக்கும் எனக்கு வேணும் இல்லையா? எனக்கு இருக்கிறதே 1 ரூபா தான் கையில், ரொம்ப கஷ்டப்படுவேன்.
ஆமா.
அப்போ அப்போல்லாம் குடோனுங்கள்லாம் எப்படின்னா கொத்தாச்சாடிலாம் லோடு வந்து அப்படியே இறங்கிடும். ரோட்லேயே இறங்கி கடை உள்ளே இருக்கும், தெருவில் கொட்டிட்டு போயிடுவாங்க. லோடை வைக்க போட்டு மூடிடுவாங்க.
ஆஹா.
நான் போய் அந்த வைக்க பக்கத்தில் ஒரு நைஸாக படுத்து வேணுங்கிற பழத்தெல்லாம் சாப்பிட்டுக்குவேன். அது வயிற்று போக்கு ஏற்பட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா மாம்பழம் தாங்குமா? எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எல்லாம் இறஞ்சி கிடக்கும். இன்றைக்கி அதை பொறுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த லோடு இறங்கும் போது சுற்றி இறையும், அது ஈஸியாக பொறிட்டு போயிடுவாங்க ஃப்ரீயாகவே. அந்த காலங்களில், இந்த காலத்தில் எப்படி இறக்குறான்னு கோயம்பேடுக்கு நான் போய் பார்க்கல.
எப்படி சார் இவ்வளோ ஒரு கஷ்டமான தருணத்தை கூட இவ்வளோ உங்களை சிரிச்சுட்டே சொல்ல முடியுது?
சரி, இன்றைக்கி நல்லா இருக்கிறோம்ல, அன்னைக்கு அதான் பழசை நினச்சா வாழ்க்கையை கொண்டு போக முடியாதுல்ல, கடந்து போனதை நினச்சிட்டு இருக்கக்கூடாது.
நிச்சயம் நிச்சயமா.
இன்றைக்கி எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம்.
கூலி தொழில் பார்க்கக்கூடிய எல்லாருமே, வறுமையின் பிடியில சிக்கி இருக்கிற எல்லாருமே வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. உங்களுக்கு வாழ்க்கையில எந்த தருணம் இந்த தொழிலாளியா இருந்து ஒரு கடை வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எந்த வயதுல தோணுச்சு?
இந்த சாப்பாட்டுக்கு பத்தலியில் கூலி தூக்கி மறுபடியும் ஹோட்டல்லையும் சேர்ந்துட்டேன். ஹோட்டலில் சேர்ந்துட்டு சைவம் சங்கர் கேப் இன்றைக்கி இருக்குது அந்த கடை. கருணாகரன் இறந்துட்டார். அந்த கடை தான் பெரிய கடை, பேரிஸ்லேயும் பெரிய கடை தான். அதில் சேர்ந்து பிளேட்டுக்குள்ளே பார்க்குறேன். ஃபஸ்ட்டு போய் துண்டு கட்டிக்கிட்டு அதில் தான் அந்த புண்ணு வந்து நகமெல்லாம் கொட்டி போய் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகி மறுபடியும் முளைச்ச நகம். அதெல்லாம் எனக்கு எல்லாமே அழுகி போச்சு.
ஆஹா.
இதெல்லாம் வீங்கி இதில் ரத்தம் போகும்.
எதனால அப்படி?
அந்த தட்டு சாம்பார் படுதில்ல, கழுவிட்டே இருக்கிறோம்ல, அரிச்சிருச்சு கையை.
ஓகே ஓகே. ஓ, அந்த பாத்திரம் கழுவுறதோட இது எஃபெக்ட்.
தண்ணிக்குள்ளேயே இருக்கிறோம்ல. அதுக்கு கற்பனையில் கூட சொன்னால் நீங்கள் புரியாது. இன்றைக்கெல்லாம் சுடு தண்ணி வந்துருச்சு, கொண்டு போய் கொட்டினா மிஷினு. காலையில் இறங்கினா துண்டை கட்டிக்கிட்டு காலெலாம் புண்ணாயிடும். இன்றைக்கும் கிச்சனில் அந்த தண்ணிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சேர்த்து புண்ணுன்னு சொல்லுவாங்க, அது வந்துடும் ஈரத்தில் இருந்தாவே.
ஆமா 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 ஆமா.
இது இல்லாமல் அந்த காரம் வேறு இருக்குது, அதுவும் இருக்குதா கழுவுறமா, எல்லாம் கொட்டி போச்சு. அதெல்லாம் கொட்டி ஜிஹெச்சில் போய் நான் ஜுரத்தில் உளுந்து யாரோ தூக்கிட்டு போய் உள்ளே போட்டு ஜுரம் போய் இதில் இங்கு வச்சு அப்படி மெதுவாக பிடுங்கினாங்க. எல்லாம் பிடுங்கி க்ளீன் பண்ணி எல்லோரும் இதெல்லாம் தொலையாக இருக்கும். சோடா மாவு சுண்ணாம்பு மாதிரி எது எதையோ போட்டு கலந்து தேய்க்க சொல்லுவான்.
அப்பதான் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகும்.
தேய்ச்சிட்டு இந்த காலை வச்சுட்டு இப்படி எடுத்தோன்னா கீழே ரத்தம் இருக்கும். என் கால் இருக்கிற புண்ணுடைய ரத்தம் இப்படி கண்ணீர் ஆறாக ஓடும், வலி தாங்காமல் துடிப்பேன். இப்படிலாம் கஷ்டப்பட்டோம்.
ஓ, அந்த சுண்ணாம்பினோட பவர் வந்து ஃபுல்லா கால் அரிச்சிரும்.
சுண்ணாம்பு சோடாமா ஏற்கனவே புண்ணு இருக்கா, தேய்க்கும் போது எரியும், கண்ணீர் அப்படியே ஊற்றும்.
ஆமா.
இப்படி எடுத்துட்டு இப்படி எடுத்தால் கீழே பார்ப்பேன் ரத்தம் இருக்கும், அவ்வளோ புண்ணு காலில். <laughs> அதோட வேலை செய்யணும்.
புரியுது.
அந்த நின்சொல்லின்னு ஒன்று, ஒரு பாத்ரூமில் 100 பேரை விடுவானுங்க, அது வேறு சொறி வந்துடும், தேம்பல் வந்துடும். அந்த புண்ணுக்கு அமான் சோப்பு, அன்றைக்கி நான் அமான் தான் போடுவேன்.
ஆஹா.
அந்த அமான் போட்டேன்னா எனக்கு புண்ணு ஆரம்பிச்சு எதுவுமே தரமாட்டானுங்க மருந்துக்கு இருந்தெல்லாம். ரின்சொல்லி சொறி வந்துடும், படை எல்லாம் இன்றைக்கி இல்லை. இல்லை இந்த ஹோட்டல் தொழிலாளிகளுக்கு கூலி தொழிலாளிகளுக்குன்னு வந்தது தான் ரென்சோலின்னு ஒன்று.
புரியுது.
அது போட்டால் நெருப்பு வச்ச மாதிரி எரியும் கொஞ்ச நேரம். இவ்வளோ கஷ்டங்கள்.
சரி, எந்த வயசுல சார் நீங்க இப்ப வேலை செய்துக்கிட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய அடிபடுது, காயங்கள் படுது. ஸோ இது வந்து எப்போ நீங்க தள்ளுவண்டி கடை வைக்கணுங்கிற விஷயம் வந்து எந்த தருணத்துல நடந்துச்சு?
இப்படியே ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த தள்ளுவண்டியே தான் பார்த்துட்டு இருப்பேன். இதில் என்னென்ன இருக்குது, லைட்டு இது எப்படியாவது வச்சிடணும்டான்னு. என்ன மாதிரியே ஒரு கொள்கை உடையவர் என் கூட ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு. ஆனால் அவர் பிரிஞ்சு எங்கேயோ போயிட்டார். பாண்டியன் பெருமாளுங்கிறவங்கெல்லாம் போயிட்டாங்க. கடா அவங்களெல்லாம் காணன்ட்டு இன்னும் ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு கிருஷ்ணவேணி தேட்டரு டி நகரில் எங்கேயாவது வேலைக்கு சேரலாமான்னு வந்து இப்படி நிற்கிறேன். இந்த பாண்டியங்கிற படம் முடிஞ்சு வெளியே வராரு. சொல்லுவோம், நான் இங்கே நிற்கிறேன். அவர் என்னோட பெரிய ஒரு வயசு, என்னடா இங்கே நிற்கிறேன். ஆனால் பாண்டியன் தான் கூப்பிடுவேன். பாண்டியனை வந்தானே ஊருக்கு போயிட்டு இப்போ தான் எங்கே வேலை, நீ எங்கே இப்போ வேலை பார்க்குறேன்னு. நான் வேலை பார்க்கலாம், ஒரு தள்ளுவண்டி ஒன்று போட்டுடலான்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நல்ல வேலை ஒன்றை பார்த்தேன், பா நம்ம போய் கடை வச்சேன். அண்ணா எனக்கு அதே கொள்கை தான். சரி நான் வாங்கிட்டேன் தள்ளுவண்டி எல்லாம் வாங்கிட்டேன்பா, ஆள் இல்லாமல் தப்பா அப்படி கஷ்டப்படுறான், நீ இருந்தீன்னா போதும்பா எனக்கு. ஏன்னா நான் அப்படி வேலை பார்க்குற ஆள். நெசப்பாக்கத்தில் அந்த தள்ளுவண்டியை போட்டோம். இதை பாண்டி அந்த இடத்த கூட்டி போனால் அவர் எவ்வளோ பாவம் தள்ளுவண்டி ஏன்டி விற்றுவிட்டு ஓடி போயிட்டார். அங்கே இருக்கிற அடி உத ரவுடிசம் சாப்பிட்டு காசு தராது. அந்த தள்ளுவண்டி ஏன்ட்ட 60 ரூபா வாடகை விட்டுட்டு அவர் போயிட்டார். அவருக்கு எலக்ட்ரிஷியன் வேலை தெரியும், ஹோட்டல் வேலை, அந்த வேலைக்கு போயிட்டார். அந்த தள்ளுவண்டி என்கிட்ட விட்டுட்டு நான் 2-3 என் பழைய நண்பர்களை சேர்த்துட்டு எல்லாம் இன்றைக்கி ஓனராக இருக்காங்க அவங்களாம். இன்றைக்கும் அந்த கடையை மெயின்டைன் பண்ணுறான்.
ஆஹா.
அவருக்கு 60 ரூபா வாடகைக்கு ஏற்றுக்கிட்டு அவ்வளோ ரவுடிசம். இதில் வந்து அந்த தள்ளுவண்டியில் நானே இந்த பட்டாளம் ஏலக்காலாம் போட்டு மசாலா கரம் மசாலாம் போட்டு ரேஷன் அரிசி அதில் நல்லா கழுவி அலசி எடுத்துகிட்டு அதில் பச்சரிசின்னு ஒன்று இருக்குது, லென்த்து கொடுக்கும்.
ஆஹா.
புழுங்கல் அரிசி வாங்க மாட்டோம்.
ம்.
அதில் பீப் பிரியாணி போடுறோம். இப்படி போட்டு அந்த கடையை நான் ரன் பண்ணுறேன். இந்த 4-5 நண்பர்களை வச்சுக்கிட்டு. கடைசியாக முடியல, இன்னும் ஜமாளிகள் அவ்வளோ ரவுடிசம் அடித்து மூஞ்சி இதெல்லாம் உடச்சி வீங்கி போய் கேட்க நகர் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க ஊர்காரங்களை எடுத்து நம்ம பண்ண முடியாது.
ம். ஆ.
போயிட்டு அந்த கடை லாஸு. மறுபடியும் எல்லாம் ஹோட்டலுக்கு பிரிஞ்சு போயிட்டோம். பிரிஞ்சு போயிட்டு மறுபடியும் யோசிக்கிறோம் என்னடா பண்ணுறதுன்னு.
ம். ம்.
காசை சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஆரம்பித்தது தான் பிரியாணி. பிரியாணி எப்படி ஆரம்பிக்கிறோம்னா முத முத பாசுமதி இங்கேயோ நம்ம பார்த்துருப்போம், அங்கே ரேஷன் அரிசியில் போட்டோம். அப்போவே எனக்கு உறுத்தம், நம்ம எப்படா பாசுமதியில் போட போகிறோம்னு.
ம்.
எனக்கு பாசுமதி தெரியும், பிளால் ஹோட்டலுக்கு ரோட்டில் கிடையாது, ரோட்டில் எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டிலே, சாலை ஓரத்தில்.
ம்.
அதை கையில் எடுக்கிறேன். அதை எடுத்து காசை சேர்த்து மறுபடியும் நண்பர்களை சேர்த்து எங்கள் ஜமால் பாயின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம். ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, என் தள்ளுவண்டியில் ஒன்று கூட்டிகிட்டு போய் அவர் ஒரு தள்ளுவண்டி போட்டார். அப்போ ஏன் நான் போகிறேன், இவன் போயிட்டாங்கிற வருத்தத்தில் நண்பனே கூட்டிகிட்டு போயிட்டான் இன்னொரு தள்ளுவண்டிக்கு. நானும் அந்த கடைக்கே போகிறேன். என்னப்பா என்கிட்ட 10,000 இருக்குது, ஒரு தள்ளுவண்டி போடலாம், நீ வந்தான். சரி நீ இவனை கூட்டிகிட்டு வந்துட்டா, நான் நம்ம அந்த கடையை தனியாக நடத்த முடியாது, சரி இந்த கடையை நடத்தலாம், உனக்கு பாதி எனக்கு பாதி அப்படின்னு ஒரு ஜமாலுங்கிற ஒரு சேர்ந்து தள்ளுவண்டி போடுறோம்.
ம்.
ஜமாலோட பெரியப்பா ஒருத்தர் குரானா பாயின்னு வராரு பிரியாணி போகிறதுக்கு.
ம்.
ஒரே நாள் தான் வந்தார் அந்த குரானா பாய்.
ம்.
அவர் தான் அந்த பாசுமதி ரைஸு நான் வாங்கிட்டு வந்தோம், பிரியாணியை வச்சு இந்த மெத்தடில் போடுங்க அப்படிங்கிறாரு. நான் சொல்கிறேன், நீ என்னப்பா, அவர் வந்து சொல்கிறாரு இது ஒரு ரைஸ் சொன்னார், இதில் போடலாம்ப்பா, நாங்கள் அதில் தான் போடுவோம், அது சீரக சம்பவம் என்ன நினைவில். நான் சொன்னேன், பாய் இப்படி ஒரு அரிசி இருக்குது டபுள் டீர்னு, நம்ம அது போட்டு போடலாம் அப்படின்னு. அப்படியாப்பா, அதில் நான் போடுறதில்ல, ஆனால் தெரியும், அது கொஞ்சம் ஊற வைக்கிறது பதமாக கழுவணும், அது தொட்டு பயங்கரமாக பயன்படுத்துவார், இப்படிலாம் ஆளணும் கொள்ளணும் பாரு. அவருக்கு விஷயம் தெரியுதானா.
அவர் போடுறாரு பிரியாணி. அப்போ தான் அந்த தாளிப்பை பார்த்தேன், இப்படி தான் பிரியாணி போடணுங்கிறது எங்கள் குரானா போயிட்டு போட்டு இவர் அவங்களுக்கு சொந்தக்காரர். சாயந்தரம் தள்ளிட்டு வந்துட்டோம். மனம் கம கமனுக்குது. நான் மனம்டா, நம்ம உள்ளாரும் பட்டலங்க கிராமெல்லாம் போட்டு இது வறுத்துக்கிட்டு இல்லடா இருந்தோம். அதிசயமாக இருக்குது, மனம் தாங்க முடியல. விட்டா ஒரு கிலோ நானே சாப்பிட்ருவோம் போல இருக்குது, அப்படி மணக்குது, கம கமனுக்குது. குரானா பாய் வந்து நிற்கிறாரு. என்னப்பா இதான் பிரியாணி, ஆய் இதான் இன்னைக்கு தான் உண்மையான வாசி, தம் பிரியாணியா எல்லாம் சொல்லுவானுங்க ஊரெல்லாம். நான் பார்த்ததே இல்லை எங்கேயுமே இந்த டேஸ்ட்டு பார்த்ததே இல்லைங்க, இப்படி மணக்குது.
ஆமா, பாய் வீட்டு பிரியாணியே ஸ்பெஷலு.
எனக்கு பெரிய தன்னம்பிக்கை. அப்பா ஒரு விஷயத்த சொல்லிட்டுனா அவர் போடும்போது நான் பக்கத்தில் தான் இருந்தேன். எனக்கு கொஞ்சம் தெரியுமில்ல ஹோட்டல்லே இந்த வருஷம் இவர் போடுற மெத்தடி எல்லாம் பார்த்துட்டு கடையெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்ச வரைக்கும் இவர் இருந்தார். வந்துட்டு அவருக்கு என்ன பண்ணிட்டாங்க, சொந்தக்காரன் இல்லையா, போயிட்டு ஒரு 20 ரூபாய் 30 ரூபாயோ சம்பளம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவருக்கு அவமானமாகி போச்சு. டென்ஷன் ஆகி வந்தார் என்கிட்ட, எப்பா நீ வந்துட்டு எப்படி சேர்ந்தனாரு? இல்லைங்க, என் கடையில் வேலை செஞ்சவனு ஒரு கூட்டிகிட்டு வந்துட்டார். நானும் அவர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பேன் ராமலிங்கன். அதனால் என் மனசு உடஞ்சி நானும் அவர் மேலேயே அவர் இருக்கிற இடத்துக்கு வந்துடலாம். நான் அந்த கடையை மூடிட்டு இவங்ககிட்ட வந்துட்டேன். ஆளுக்கு பாதி, இவன் ஒரு பாதியும் தரமாட்டான். எனக்கே பாரு 200 ரூபா கொடுக்குறான் சொந்த மாமனுக்கு, அவருக்கு பெரியப்பாவும். இவன்ட்டெல்லாம் செய்யாத, நீ மறுபடியும் எங்கேயாவது போய் உன் கடையை ரெடி பண்ண பாரு, நான் நாளைக்கு வரமாட்டேன், நீயும் போயிடு இன்னைக்கு நைட்டோட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ.
கோச்சிட்டு போயிட்டார். இவர் கூப்பிட்டுட்டே ஓடுறாரு பின்னாடி. மறுபடியும் 100 ரூபாய் எடுத்துகிட்டு ஓடுறாரு அவர் கொடுக்கறதுக்கு சரி பண்ண.
ம்.
அவர் வாங்கலை, போயிட்டார், வரல.
ம்.
வந்து கடையாக உட்காந்துருந்தான் ஜமால்.
ம்.
நான் பண்ணுற செல்வம் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. நீ ஏன் அப்படி கஞ்சத்தனம் பார்த்த? அவரை போய் காசை நீ பேசிடக்கூடாதியா, உன் சொந்தக்காரர் தானே அப்படின்னு. சரி விடு, நாளைக்கு நான் போடுறேன், நீ போட்டுருவியா, நீயும் போயிடுன்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார் ஒன்றுன்னு.
ம்.
அவர் கோவத்தில் சொன்னால் நான் இருக்கேன் விடு, இவ்வளோ செலவு பண்ணிட்டு எப்படி விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் நான் போட ஆரம்பிச்சிட்டேன். அதை விட சிறப்பாக போட்டேன். அவர் செஞ்ச சில விஷயங்கள்லாம் சேஞ்சஸ் பண்ணி அவர் கட்டையெல்லாம் எடுத்து நிற்க வைப்பார் சுற்றியும், வட்டாவுக்கு சூடு வேணும்னு.
ஆ. ஆஹா. ஆ.
நான் என்ன பண்ணேன், அந்த கட்டையை எடுத்து நிற்க வைக்கிறதுக்கு கண்ணெல்லாம் எரியும், அது நிற்க அது சரிஞ்சு விடுவோம், மறுபடியும் சூடோடு தூக்கி நிறுத்தணும், பயங்கர வேதனையாக இருக்கும்.
ம். ம்.
அந்த மெத்தடை என்ன பண்ண, அந்த கட்டையில் எடுத்துகிட்டு கீழே 2 அட்டையை போட்டு எரி விட்டுட்டேன்.
ம்.
கட்டை எரிஞ்சால் தானே அனல் ஓவராக இருக்கும், வட்டாக்கு சூடு தானே தேவை, மிதமான சூடு.
ஆமா.
பேப்பர் போட்டு எரி விட்டேன். நான் அந்த கட்டையெல்லாம் தூக்கிட்டு சூப்பராக வந்துருச்சு மெத்தேடு. நிறைய சேஞ்சஸ் பண்ணிட்டேன். அவர் கொஞ்சம் வாட்டர் வச்சு பார்த்துட்டு காது வச்சு கேட்பார், உள்ளே வத்திருச்சே இல்லையாட்டு மேலே நெருப்பு வச்சுக்கிட்டு.
ம். ம்.
நான் மசாலாவில் தண்ணியை திக்காக்கிக்கிட்டேன். ஏன் நம்ம காது வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கணும், இந்த பக்கம் ஒரு கொதி கூட கொடுத்து சாதத்தை நம்ம ட்ரையாகவே போடுவோம்.
ம். ம். ம்.
இப்போ காது கொடுத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. சீக்கிரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அரை மணி நேரத்துலேயும் தம்மு உடைச்சிடலாம்.
ம்.
இப்படியெல்லாம் பிளான் பண்ணி மாற்றி உருவாக்கணும் தான் அந்த பிரியாணி. என் குரு குரானா பாய், என் குருநாதர்.
ஓகே. ஸோ பாய் கிட்ட இருந்து தான் அந்த ரெசிபி வாங்கியிருக்கீங்க.
ஏமா உண்மை உண்மை உண்மை.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் அடிக்கடி சொல்லும்போது சொல்லிகிட்டே இருந்தீங்க, பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தள்ளுவண்டியில் கொண்டு வந்ததா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பாஸ்மதி ரைஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக சாலை ஒரு கடையில் முத முத நான் தான் பண்ணுறேன்.
ம். ஓகே.
அதனால் சந்தித்த விளைவுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எப்படிப்பா சேமியாவை இவ்வளோ அழகாக கட் பண்ணி ஏமாத்துகிற ஊரை, அரிசியா அது லென்த்தை பார்த்துட்டு எப்படி இப்படி பண்ணணும் நீ, அதுக்குன்னு அடிக்க வர்றது ஏச்சி பேச்சு எல்லாம் என்னெல்லாம் அசிங்கமாக திட்டுவாங்க.
ஓ, பாஸ்மதி ரைஸை சேமியான்னு சொல்லிட்டாங்க. ஆஹா.
நான் என்ன பண்ணுவேன், அந்த கவரு டபுள் டி ரெட்டைமான் கவர், மஞ்சள் கவரு, அந்த பைய அரிசி எல்லாத்தையும் இங்கே தள்ளுண்டியில் கொண்டாந்து வச்சிருவேன். பேசுகிறீங்களே இதை காட்டுவேன். அப்பவும் நம்ப மாட்டாங்க சில பேரும்.
சந்தேகமாக தான் போவாங்க. இப்படி ஒரு அரிசி இருக்கா பாரு, அரிசியை பாருங்கள் எவ்வளோ நீளம், இது வெந்த இவ்வளோ நீளம் வரும், இன்னும் நீங்கள் கூட உங்களுக்கு நாளைக்கு 1 கிலோ வீட்டில் தரேன் கொண்டு வரியா, நாங்களும் வீட்டில் கொடுத்து ஆக்கி பார்க்குறோன்னு வாங்கிட்டு போய் ஆக்கி பாட்டு குழஞ்சி போச்சுப்பா, ஆனால் நல்லா லென்த் வந்துச்சு.
ம், ம். ம்.
இப்படிலாம் உண்டு.
ம்.
எவ்வளோ வரலாறு இதை நான் காப்பாற்றேன், கொடுத்து விட்ருக்குறேன்.
ம்.
அந்த ஊர் முக்கியமான ஆளுங்களுக்கு கொடுத்தா அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, ஆக்கி பாருங்கன்ட்டு நான் ஃப்ரீயாக கொடுத்துருவேன்.
ம்.
இப்படி தான் புரிய வச்சு புரிய வச்சு கொண்டு வந்தேன். நான் தான் முத முத இன்றைக்கி அந்த உயர்ந்த ரகத்தை நானே கடையில் போட முடியல. பாஸ்மதியில் சேண்ட் குவாலிட்டி போடுறோம், ரேட்டுக்காக இதுக்காக விலைக்காக பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, நிறைய அள்ளி கொடுக்கணும், அது போட்டால் கொடுக்க முடியாது. எந்த அரிசிக்கும் அந்த அரிசிக்கும் 70-80 ரூபா வித்தியாசம் இருக்குது இன்றைக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு பார்த்தீங்களா கிளாசிக்கு கோகினூரில் ஒன்று இருக்குது.
ம். ஆமா.
இதெல்லாம் இன்னும் கொடுக்க முடியுங்கிற வருத்தத்தில் இருக்கிறேன். கொஞ்சம் அளவு கூட குறைச்சி கொடுத்தாலும், ஏன்னா எங்களுக்கு அந்த ஜிஎஸ்டி, சம்பளம், கடை வாடகை, கரண்ட்டு பில்லு, வேஸ்டேஜு இவ்வளவும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது வாங்கின வட்டிக்கு கட்ட வேண்டியதுக்கு அந்த ஃபஸ்ட் குவாலிட்டி கொடுக்கும் தள்ளுவண்டியில் போட்டேன் நானாக முதலாளியாக இருக்கும்போது. இப்போ மற்றவங்களுக்கு எல்லாம் நான் பண்ணி கொடுக்கும்போது அந்த ஃபஸ்ட் குவாலிட்டி அரிசி இல்லை உள்ள. இப்போ யூனிட்டுங்கிறது 115 ரூபா தான், அதுதான் போட்டுட்ருக்குறோம். ஒரு 170 ரூபாய்க்கு போனால் ஃபஸ்ட் குவாலிட்டி போடலாம் இன்றைக்கும். அதுக்கு பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
உண்மைதான் சார்.
ஆ
நம்முடைய இந்த காரணம் ஆயிரம் செக்மெண்ட்ல நீங்க சிறுபிள்ளையிலிருந்து இந்த பிரியாணியாக பிரியாணி தள்ளுவண்டி கடை உருவானது வரைக்கும் ரொம்ப அழகா எவ்வளோ காரணங்களை தாண்டி வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாவே சொன்னீங்க. இதோட இந்த செக்மெண்ட்டை நம்ம கம்ப்ளீட் பண்றோம்.
ஓகே.